வார்த்தையை தியானிக்கும் முன்பதாக ஒரு விசை அனைவரும் தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். இயேசுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளில் நீ சிலுவையில் பேசின ஏழு வார்த்தைகளில் முதலாவது வார்த்தை, அடியேன் பேசும்போது நீர் என்னோடு பேசும், என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையாம் பிதாவே, ஆமேன். மன்னிங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னிங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இருதயம் தாரும். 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 மன்னிங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இருதயம் தாரும். சிலுவையின் அன்பை ஊற்றுமையா, மன்னிக்கும் உள்ளத்தை தாருமையா. எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன். எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன். மன்னிங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இருதயம் தாரும். மன்னிங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இருதயம் தாரும். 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 மன்னிங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இருதயம் தாரும். மன்னிங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இருதயம் தாரும். வாசிக்கலாம் லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு. அல்லேலூயா. நாம் நம்பிக்கையான கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிறோம். இரத்த வெள்ளத்தில் சரீரமெல்லாம் சிதைக்கப்பட்ட நிலையில் அவர் நமக்காக மன்றாடி கொண்டிருக்கிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லை. சிலர் கேலியும் பரியாசமும் செய்யும் விதமாக அவரை நோக்கி பார்க்கிறார்கள். சிலர் பழிவாங்கும் வெறுப்போடு பொறாமை தீயை அவிழ்த்து விடுகிறார்கள். நாமோ நம் ஆத்துமா நேசர் அத்தனை வேதனைகளின் மத்தியிலும் நமக்காக என்ன பேச போகிறார் என்பதை ஆவலோடு கவனித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தையிலும் வல்லமையுண்டு, ஜீவனுண்டு. ஆத்தும வியாகுலத்தோடு கதறி சொல்லும் வார்த்தைகள். அவரது கையில் கொடூரமாய் அறையப்பட்ட ஆணிகளின் பலத்தினால்தான் அவரது முழு சரீரமும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இயேசுவின் வார்த்தைகள் கல்லான உள்ளங்களை உடைக்கிறது, உலக மேன்மைகளை குப்பை என உதற செய்கிறது. யாருக்கெல்லாம் மன்னித்தா தெரியுமா? மறுதளித்தவனை, காட்டிக் கொடுத்தவனை, பகைத்தவர்களை, சிலுவையில் அடித்தவரை, கள்வனை, உறவினரை, நண்பர்களை நம்மை மன்னித்தார். ஒரு விசை சிந்தியுங்கள், நாம் யாரையாவது மன்னித்திருக்கிறோமா? ஆம், சிலருடைய சிந்தனையில் தோன்றும் நான் மன்னித்திருக்கிறேன் என்று. யாரை மன்னித்திருப்போம்? உயிர் தோழியையோ தோழனையோ மன்னித்திருப்போம். சிறு எடுத்துக்காட்டு, நம்மகிட்ட தான் ரெண்டு ஸ்வீட் இருக்கு. ரெண்டையும் தோழியோ தோழனோ எடுத்தா மன்னித்திருப்போம், சரிப்பா எடுத்துக்கோன்னு சொல்லுவோம். அதே ரெண்டு ஸ்வீட்டையும் இன்னொரு யாராவது எடுத்தா என்னெல்லாம் சொல்லி திட்ட முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி திட்டுவோம். அந்த ஸ்வீட்டிலேயே மன்னிக்கும் சுபாவம் நமக்கு வராது. சரி, இதே போல கடன்பட்ட ஒருவர் வந்து நம்மிடம் சொல்லுறார், இப்போதைக்கு எனக்கு பணம் தர முடியாது, என்னை மன்னித்துடுங்கள் என்று. யாரெல்லாம் மன்னிப்பீங்க? மன்னிக்கவே மாட்டோம். தோழியா இருந்தா சரி, தோழனா இருந்தாலும் சரி, மன்னிக்கவே மாட்டோம். நமக்கு பணம் தான் முக்கியம். அவங்க எத்தனை தான் கஷ்டப்பட்டாலும் நம்ம அதை பற்றி சிந்திக்க போறதே இல்லை. ஆனால் இயேசு என்ன செய்தார் தெரியுமா? பட்சபாதம் பார்க்காமல் எல்லாரையும் மன்னித்தார். எதற்காக மன்னித்தார்? பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்ற இயேசுவின் குரல் அகில உலகத்திற்காகவும் கடந்த கால, நிகழ்கால, வருங்கால மக்களுக்காகவும் மன்றாடினார் என்பதே உண்மை. இந்த கிறிஸ்துவின் மன்றாட்டில் இவர்களுக்கு மன்னியும் என்ற வார்த்தைக்குள் வரும் கோடான கோடி மக்களுள் முதலாவதாக என்னையே வைக்க விரும்புகிறேன். கல்வாரி மேட்டில் இரத்த பெருவெள்ளத்தில் சரீரமெல்லாம் சிதைக்கப்பட்ட நிலையில் பிதாவே இவர்கள் என்ற வார்த்தையை எடுத்துவிட்டு பிதாவே ஆஸ்லினை மன்னியும் என்று என் அருமை இயேசு எனக்காக மன்றாடுவதைப் போல் இருக்கிறது. இந்த வார்த்தை என் உள்ளத்தை உடைக்கிறது. பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று கதறுகிற நம் நேசரின் குரல் உலகத்தில் உள்ள பாவங்களையும் துரோகங்களையும் முற்றிலும் கழுவுகிறது. உலக மேன்மைகளை குப்பை என என்ன செய்கிறது? அது மட்டுமல்ல, மற்றவர்களை மன்னிக்கும் சுபாவத்தையும் நமக்குள் உண்டு பண்ணுகிறது. அல்லேலூயா. வாசிக்கலாம் மத்தேயு ஐந்து முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி நான்கு.
மாதிரியை காண்பிக்கும்படியாக மலையின் அடிவாரத்தில் தம்முடைய பிரசங்கத்தை கேட்க ஆவலோடு வந்தவர்களிடம் இயேசு சொல்கிறார், ஒருவன் உன்னை வல ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று போதித்தவர் போதனையோடு விட்டுவிட்டாரா? இல்லவே இல்லை. போதனையோடு சிலுவையில் மாதிரியையும் நிறைவேற்றினார். வாசிக்கலாம் மத்தேயு பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு.
அப்பொழுது பேதுரு அவனி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரமல்ல, ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன்.
பேதுரு இயேசுவிடம் வந்து கேட்கிறார், என் சகோதரன் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டும் போதுமா? அதற்கு இயேசு சொல்கிறார், ஏழு தரம் மட்டுமல்ல, நீ ஏழு எழுபது தரமும் அவனை மன்னிக்க வேண்டும். அந்த ஆலோசனை வெறும் ஏட்டு சுரக்காய் அல்ல என்பதை தன் ஜீவனை தந்து எவ்வளவு தியாகமாய் நிறைவேற்றினார் தெரியுமா? நாம் யாரையெல்லாம் மன்னிக்க வேண்டும்? முதலாவதாக பகைக்கிறவர்களை மன்னிக்க வேண்டும். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஐந்தை வாசிக்கலாம். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு சகோதரர்களிடம் சொல்கிறான். அந்த சொப்பனத்தினால் சகோதரர்கள் யோசேப்பை யோசேப்பை பகைக்கிறார்கள். அதே ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கை வாசிக்கலாம்.
எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாயிருந்தது.
சொப்பனம் கண்டு கூறியதால் அவனை பகைத்து ஒரு தண்ணீர் இல்லாத குழியில் போட்டார்கள். அதன் பிறகு என்ன செய்தார்கள் தெரியுமா? இருபது வெள்ளிக்காசுக்காக இஸ்மவேலருக்கு யோசேப்பை விற்றும் போட்டார்கள். ஆதியாகமம் இவ இருபத்தி நா நாற்பத்தி நான்கில் இவ்வாறு கூறப்படுகிறது. பகைத்த சகோதரர்களுக்கு உணவில்லாத வேளைகளில் தானியம் கொடுத்து உதவி அவர்களை மன்னித்தான் என்று. இதே போல நாமும் நம்மை பகைத்தவர்களை மன்னிக்க வேண்டும். இரண்டாவதாக யாரை மன்னிக்க வேண்டும் தெரியுமா? கடனாளிகளை மன்னிக்க வேண்டும். வாசிக்கலாம் மத்தேயு பதினெட்டு இருபத்தி நான்கு.
கணக்கு பார்க்க தொடங்கின போது பதினாயிரம் தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள்.
அங்கு கூறப்படுகிறது, ஒரு ராஜா தன்னை கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறான். அப்போ கடன்பட்ட ஒரு ஊழியக்காரரை கொண்டு வரார்கள். அவன் பத்து தாலந்து கடன்பட்டவனை அவனிடத்தில் கொண்டு வர சொல்லுகிறான். அதன் பிறகு இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஐந்து முடிய வாசிக்கிற போது இவ்வாறு கூறப்படுகிறது. அந்த ராஜா கடன்பட்டவனிடம், நீர் என்னுடைய கடனை தீர்க்க வேண்டும் என்று கூறுகிறான். அப்பொழுது அவன் தாழ விழுந்து, ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், நான் சீக்கிரம் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். இந்த ராஜாவும் மன்னித்து விட்டான். இந்த ஊழியக்காரன் அவன் உடன் ஊழியக்காரன் கடன்பட்டிருந்தான். இவன் அந்த உடன் ஊழியக்காரனை அழைத்து, நீர் எனக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்து தீர்க்க வேண்டும் என்று கூறினான். அவனும் தாழ விழுந்து அழுது மன்னிப்பை கேட்டுக்கொண்டான். மன்னிப்பு கொடுக்காமல் கழுத்தை நெரித்து, நீர் இப்பொழுதே எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்று கூறி சிறையில் போட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த உடன் ஊழியக்காரன் இதை வந்து ராஜாவிடம் கூறினான், இவ்வாறு இப்படி இவன் அவனை காவலில் போட்டான் என்று. இதை அறிந்த ராஜா மீண்டும் அந்த ஊழியக்காரனை அழைத்து விட்டு சொன்னான், நான் உனக்கு மன்னித்தது போல நீனும் அவனை மன்னிக்க வேண்டும் என்று. அப்படி செய்யாததால் அவனையும் இவன் காவலில் போட்டான். இவன் நினைத்திருக்கலாம், நமக்கு மன்னித்து விட்டது, நாம் இவன் தர வேண்டிய பணத்தை வித்து நன்றாக இருக்கலாம் என்று மன்னிக்க வேண்டும் என்ற சிந்தனை கூட இவனுக்கு வரவில்லை. படி ஆகவே வேதா வேதத்தில் சொல்லி இருக்கிறது சொல்லியிருக்கிறபடி மத்தேயு பதினெட்டு இருபத்தி ரெண்டில் இவ்வாறு கூறப்படுகிறது அல்லவா, ஏழு தரம் மாத்திரமல்ல ஏழு எழுபது தரம் மன்னிக்க வேண்டும் என்று உங்களை பார்த்து நானும் சொல்லுகிறேன். படிப்பது வேதம், இடிப்பது கோவில் என்பது பழமொழி.
இதைப்போல் நாம் வாழாமல் நாமும் பிறரை மன்னித்து இயேசுவிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலம் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.